Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருக்க பெண்களாகிய நாம் தினமுமே செய்ய வேண்டிய சில விஷயங்களை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஒரு சிலர் கேட்கலாம், மகாலட்சுமி வந்து நிரந்தரமாக நம்ம வீட்டில் தங்க வைக்க முடியுமா அப்படின்னா, நிரந்தரமாக மகாலட்சுமி யார் வீட்லேயும் தங்க மாட்டாங்க. ஆனால் சுத்தமாக இருந்தால், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால், அவங்களுடைய கடைக்கண் பார்வை அப்படின்றது நம்ம வீட்டில் படும். அவங்களுடைய கடைக்கண் பார்வை பட்டாலே போதுங்க, நமக்கு நம்ம வாழ்க்கை வந்து நல்ல வளமானதாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்குங்க. இதுக்காக நம்ம பெருசாக ஏதாவது செய்யணும், பெருசாக பூஜை பண்ணணும், நம்ம விரதம் இருக்கணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம ரெகுலராக செய்கிற வேலைகளை சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில், அதாவது சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் செல்வ வளத்தோட மகிழ்ச்சி, நிம்மதி எப்போவுமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தேவியோட அருள் நிறைஞ்சிருக்கணுங்க. இதுக்கு வந்து நமக்கு அன்றாட வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சாலே போதுங்க. வீட்டில் எப்போவுமே இருள் நிறைஞ்சிருக்கக்கூடாது, குப்பை நிறைஞ்சு அசுத்தமாக இருக்கவே கூடாது. அப்படி இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி தாயார் தங்க மாட்டாங்க. நமது அன்றாட வாழ்க்கையில் நாம் தெரியாமல் செய்கிற சில தவறுகளை தவிர்த்து இறை சிந்தனையோட சின்ன சின்ன விஷயங்களை கவனம் செலுத்திட்டு வந்தாலே போதுங்க, மகாலட்சுமியோட அருளை நாம் ஈஸியாக வந்து பெற்றுடலாம். வீட்டில் உள்ளவங்க கோபப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும், குழந்தைகள் மற்றும் பெண்கள் கவலை கண்ணீரோடு இருந்தாலும் அந்த வீட்டை மகாலட்சுமி திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த வீட்டில் பெண்கள் சந்தோஷமாக நிம்மதியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் செல்வம் அப்படின்றது தானாக பெருகுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் மனைவியோ உங்கள் அம்மாவையோ இல்லை உங்கள் அக்கா தங்கையோ யாராவது இந்த வீடியோ பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக வச்சுட்டு பாருங்கள். அவங்களுக்கு பிடிச்ச பொருளை ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கி கொடுக்கணுன்னு கூட அவசியம் கிடையாதுங்க. எளிமையாக உங்கள் மனைவியாக இருந்தால் ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். அம்மாவாக இருந்தால் ஒரு 100 ரூபாய்க்கு புடவை வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். அக்கா தங்கைங்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்து பாருங்கள். தொடர்ந்து ஒரு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. இது சும்மா ஏனோ தானோன்னு சொல்கிற விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்கள் தான். அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மனசு குளிர்றா போல் அந்த வீடும் குளிர்ந்து செல்வ வளம் பெருகுங்க.
நீங்கள் வேணால் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செல்வத்திற்கு அதிபதியானவங்க யாருன்னா மகாலட்சுமி. இவங்க வந்து பணம் காசுக்கு மட்டும் இல்லைங்க, தனம் தானியம் சந்தானம் அப்படின்னு சொல்லப்படுகிற 16 வகையான செல்வங்களுக்கும் அதிபதி யாருன்னா மகாலட்சுமி தேவி தான். மகாலட்சுமி வீட்டில் குடியிருக்கணும், அதுவும் நிரந்தரமாக குடியிருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து சில விஷயங்களை நம்ம செய்யணுங்க. குறைவில்லாத செல்வம் பெருகணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புகிறோம். மகாலட்சுமிக்கு விருப்பமான விஷயங்களை தினமும் நம்ம வீட்டில் மறக்காமல் செஞ்சுட்டு வந்தாலே, குறிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்கள் சந்தோஷமாக இந்த விஷயங்களை கடைபிடிச்சிட்டு வந்தாலே லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் என்னென்னைக்கும் நிறைஞ்சிருக்குங்க. அப்படி மகாலட்சுமிக்கு என்னெல்லாம் விருப்பமானது, எதையெல்லாம் செய்யக்கூடாது, காலையிலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரைக்கும் நாம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றதா இன்றைக்கி வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. தினமுமே வீட்டில் நம்ம செய்ய வேண்டியது, காலையில் எந்திரிக்கிறோம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. நம்ம எழுந்ததும் முதல்ல நம்ம கையை தான் பார்க்கணும். நல்லா கையை தேய்ச்சிட்டு நம்ம கையை பார்த்துட்டு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே சொல்லிட்டு அந்த கன்னத்தை அதாவது கையை நல்லா தேய்ச்சிட்டு கன்னத்தை தொட்டுட்டு அதுக்கப்புறம் கண்ணாடி இருந்தால் கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நிலவாசல் கதவை திறக்கணுங்க. இப்போ முன்னாடியெல்லாம் வந்து 2 வாசல் இருக்கும், முன்னாடி வாசல் பின்னாடி வாசல். முதல்ல பின்னாடி வாசல் கதவை திறந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து முன்னாடி வாசல் கதவை திறக்கணும். இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜன்னலை திறந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நிலவாசல் கதவை திறக்கணுங்க. நிலவாசல் கதவை திறக்கும் போது லக்ஷ்மி தேவியை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த நாள் நல்ல நாளாக அமையணும் அப்படின்னு கிரகலக்ஷ்மியே வருக கிரகலக்ஷ்மியே வருக அப்படின்னு 3 தரம் சொல்லிட்டு கதவை திறக்கலாம். கிரகலக்ஷ்மி சொல்லலாம் அப்படின்னா மகாலட்சுமி தாயே வருக மகாலட்சுமி தாயே வருக அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம், உங்களுக்கு என்ன பாசிட்டிவான வார்த்தைகள் தெரியுதோ அந்த வார்த்தைகள் சொல்லி ஒரு 3 தரம் சொல்லி நிலவாசல் கதவை திறக்கணுங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வாசல் தெளிச்சுட்டு மங்களகரமாக நம்ம கோலம் போடலாம். வெறும் தண்ணியை வாசலில் தெளிக்கக்கூடாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து அந்த தண்ணியை தெளிக்கலாம். கிராமத்துலலாம் இப்பவும் சாணம் தெளித்து தான் கோலம் போடுறாங்க. நமக்கு வந்து சிட்டியில் அந்த வசதி இல்லை அப்படின்ற பட்சத்தில் தண்ணி தெளித்து மஞ்சள் தண்ணி தெளித்து அழகாக கோலம் போட்டுட்டு வீட்டோட நிலவாசலில் 2 பக்கமும் தீபம் ஏற்றி வைக்கணுங்க. தினமுமே தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் ஏற்ற முடியாது அப்படின்றவங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது காலை மாலை 2 வேளையிலும் தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வீட்டில் துளசி செடி இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு தண்ணீர் ஊற்றி வழிபடணும். அந்த தண்ணீர் எப்படி ஊற்றணும் அப்படின்னா நம்ம கை வழியாக அந்த தண்ணீர் அப்படின்றது துளசி செடிக்கு போகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் துளசி செடி நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே எடுத்து அப்படியே ஊற்றுவோம். அப்படி ஊற்றக்கூடாதுங்க. நம்ம ஒரு கையில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கையில் வந்து அந்த தண்ணி நம்ம கையில் பட்டுட்டு துளசி செடிக்கு போய் வர்ற மாதிரி பண்ணுறது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். இதை வந்து பெண்களாகிய நாம் செய்யும்போது இதுக்கு வந்து பலன் அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு தீபம் ஏற்றி வச்சு துளசி செடி பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சுக்கணும். அடுத்து பூஜை அறையில் தினமுமே காலையில் மாலையில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு சிலர் காலையில் ஏற்றினா மாலையில் ஏற்ற முடியறதில்ல. இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு வேளையாவது தீபம் ஏற்றணுங்க. வெறும் விளக்குக்கு தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பூவாவது வச்சு தீபம் ஏற்றணும். சப்போஸ் பூ இல்லை அப்படின்னா துளசி இலைகள், வில்வ இலைகள், செம்பருத்தி இலை இருந்தால் கூட வச்சு தீபம் ஏற்றலாம். இல்லை வெட்டி வேர் இருந்ததுன்னா வெட்டி வேர் வச்சும் தீபம் ஏற்றலாங்க. எப்பவுமே வெறும் விளக்கில் தீபம் ஏற்றக்கூடாது. இதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. வலப்புறமாக இருந்து சுற்றி வருவதை போல் விளக்கேற்றணுங்க. கிழக்கு முகமாக நின்று விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, பூஜை அறையை எந்த அளவுக்கு நாம் சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அதே போல் தாங்க சமையல் அறையும் சுத்தமாக வச்சுருக்கணுங்க. சின்னதாக அங்கே ஒரு கோலம் போட்டு, இடம் இருந்தது அப்படின்னா சின்னதாக அங்கே ஒரு கோலம் போட்டு ஒரு விளக்கேற்றி வைக்கலாம். அன்னபூரணியோட படம் இருந்தது அப்படின்னா சமையல் அறையில் வச்சோம் அப்படின்னா அன்ன தரித்திரம் நமக்கு எப்போவுமே ஏற்படாதுங்க. அன்னபூரணிக்கு தினமுமே விளக்கேற்றி நம்ம சமைக்கிற சாதத்துலேருந்து கொஞ்சமாக சாதம் வச்சு அதில் கொஞ்சம் நெய், 2 துளசி இலைகள் போட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கலாங்க. காலையில் தினமும் முதல்ல பால் தான் காய்ச்சணும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு பால் காய்ச்சறது, அதாவது பால் குடிக்கிறது பிடிக்காது அப்படின்றவங்களுக்கு சாதம் வைக்கலாம். ஏதாவது காலையில் வந்து பொங்குற பொருளை நாம் வைக்கணும். ஒன்று சாதம், அப்படி இல்லைன்னா பால். முதல்ல காய்ச்சின பாலில் வந்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நம்ம தெய்வத்துக்கு வச்சுட்ட பிறகு அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க காஃபி போட்டு சாப்பிட்லாம். தினமுமே காகத்துக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் சனிக்கிழமையில எள் சேர்த்து வச்சோம் அப்படின்னா கிரக தோஷங்கள் ஏதாவது இருந்தாலுமே அது வந்து நமக்கு இருக்காதுங்க. அதுக்கப்புறம் இப்போ வெளியே எங்கேயாவது போயிட்டு வரோம் அப்படின்னா கை காலை நல்லா சுத்தமாக கழுவிட்டு தான் வீட்டுக்கு வரணும். சனி பகவான் வந்து பாத நுனியில் இருப்பார். அதாவது பாத நுனியை தான் ஃபஸ்ட்டு பிடிப்பாராங்க. அதனால் எப்பவும் கால்களை குறையில்லாமல் கழுவணும். ஒரு சிலர் போவாங்க, தண்ணி அப்படியே ஊற்றின்னு வந்துடுவாங்க, பின்னாடி கால் நனையவே நனையாது. இது யாரெல்லாம் நிறைய பேர் வீட்டில் அட்லீஸ்ட் வீட்டில் ஒருத்தராவது அந்த மாதிரி இருப்பாங்க. போவாங்க, காலை கழுவு சொன்னாங்கன்னுட்டு தண்ணியை ஊற்றிடுவாங்க. அப்படின்னா டேப்ல தண்ணி திறந்து காலை காமிச்சிட்டு வந்துடுவாங்க. பின்னாடி கால் நனைஞ்சே இருக்காதுங்க. நிறைய தடவை நானே அதை வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ எப்பயுமே காலை வந்து ஃபுல்லாக கழுவணுங்க. மாலையில் வீட்டு வாசப்படியில் விளக்கேற்றணும். காலை மாலை 2 வேளையிலும் தீபம் ஏற்றணும். காலையில் போட்ட பூ இருந்தது அப்படின்னா அதை எடுத்துட்டு புது பூ இருந்தால் போடலாம். இல்லைன்னா எப்பவும் போல் ஏதாவது இலைகள் இருந்தாலும் வச்சு தீபம் ஏற்றிக்கலாம். பெண்கள் வந்து வாசப்படியில் உட்காந்து தலைவாரக்கூடாது. நிறைய வீட்டில் நடக்கிற விஷயங்க. எல்லா இடத்தையும் விட்டுடுவாங்க. கரெக்டாக அந்த வாசப்படிக்கு பக்கத்தில் தான் உட்காந்து தலையை வாடுறது, பேன் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அதை எப்போவுமே பண்ணக்கூடாது. காலையும் சரி மாலையும் சரி எந்த டைம்லேயும் வந்து நிலவாசப்படியில் உட்காரக்கூடாது. நிலவாசப்படியில் அந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல் எல்லாம் போட்டிருந்தா அது மேலேயும் உட்காரக்கூடாதுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப தவறானதுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், குழந்தைங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானை நினச்சி கந்த சஷ்டி கவசத்தை ஃபுல்லாகவே படிக்கலாம். இப்போல்லாம் பிள்ளைங்க எங்கே படிக்கிறாங்க? ஒரு 2 வரியாவது காக்க காக்க கனவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க அப்படின்ற அந்த 2 வார்த்தையாவது சொல்லிட்டு நம்ம நெத்தியில் திருநீர் வச்சுட்டு தூங்க போவோம். நம்ம பழக்கலாங்க. சின்ன வயசுலேருந்தே சொல்லி பழக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து அதை செய்வாங்க. பெரியவங்களாயிட்டாங்களா செய்கிறாங்களா செய்ய மாட்டாங்களான்னு தெரியாது. சின்ன குழந்தைங்கள இருந்தால் அதை வந்து பழக சொல்லுங்கள். பெரியவங்க நாம் செய்யும்போது கண்டிப்பாக குழந்தைகளும் செய்வாங்க. நீங்களும் தூங்க போகும்போது காக்க காக்க கனவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க அப்படின்ற அந்த வரிகளையாவது சொல்லிட்டு நெத்தியில் திருநீர் வச்சுட்டு தூங்க போனோம் அப்படின்னா தூக்கம் நல்லா வருங்க. எந்த ஒரு கெட்ட கனவுகளும் வராமல் இருக்கும். அடுத்து பெண்களாகிய நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வீட்டில் நாம் சமைக்கும்போது சாதமோ பாலோ கருகிடாமல் பார்த்துக்கணுங்க. அந்த பால் கருகுன வாசனை வீட்டில் வரவே கூடாதுங்க. லைஃப்பில் ரெண்டே ரெண்டு தடவை தான் பால் பொங்கி வழிஞ்சால் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முதல் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணும்போது பால் பொங்கி வழிஞ்சால் லக்ஷ்மி கடாட்சம். அதே போல் பொங்கல் அன்னைக்கு பால் பொங்கி வழிஞ்சால் லக்ஷ்மி கடாட்சம். இந்த 2 நாளை தவிர்த்து வேறு எப்பவுமே பால் பொங்காமல் நாம் பார்த்துக்கணுங்க. நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம், பால் பொங்குதா பொங்குதான்னு. பொங்கவே பொங்காதுங்க. சட்டுன்னு இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பொங்கி வழிஞ்சிடும். இது வந்து நிறைய தடவை நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது மேலே ஒரு கரண்டி வச்சுருங்க. நீங்கள் சிம்மில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சுட்டிங்க அப்படின்னா பால் பொங்கியே வழியாது. இதில் பாலுக்குள்ளே கூட ஒரு கரண்டி போட்டு வைக்கலாம், பால் பொங்காதுங்க. எப்பயாச்சும் ஒரு தரம் பால் பொங்கலாம். ஆனால் அடிக்கடி வீட்டில் பால் பொங்குது, பால் கருகுது, சாதம் கருகுது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் நம்ம தீபம் ஏற்றி வச்சுருக்குறோங்க பார்த்தீங்களா, அந்த தீபத்தை வாய் வச்சு ஊதியும் கையால் விசிறியோ அணைக்கக்கூடாதுங்க. ஒரு பூ எடுத்து இன்று போய் நாளை வா, பொன் கொண்டு வா, பொருள் கொண்டு வா, நாளை வரும்போது நற்செய்தி கொண்டு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே விளக்கு வந்து குளிர வைக்கணுங்க. விளக்கு அணைக்கிறது அப்படின்லாம் சொல்லக்கூடாது, விளக்கை குளிர வைக்கணும் அப்படின்னு சொல்லணுங்க. இதை சொல்லி நீங்கள் குளிர வைங்க. அதாவது இன்று போய் நாளை வா, பொன் கொண்டு வா, பொருள் கொண்டு வா, நாளை வரும்போது நற்செய்தி கொண்டு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே விளக்கு வந்து குளிர வைக்கலாங்க. அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கவோ கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக ஊசி, இரும்பு பொருட்கள் இதெல்லாம் கடன் கொடுக்கக்கூடாது. பால் பொருட்கள் எல்லாம் கடன் கொடுக்கக்கூடாது. உப்பு, பால் இதெல்லாம் வந்து கடனாக கொடுக்கவும் கூடாது, கடனாக நம்ம வாங்கவும் கூடாதுங்க. இதுக்காக வந்து ஒரு அவசர தேவை, ஒரு உயிர் போகிற அவசியம் இருக்குது அப்படின்னா எதையுமே கொடுக்காமலாம் இருந்துடாதீங்க. இதை விட முக்கியம் உயிர் அப்படின்றது. அதனால் உயிர் போகிற அவசியம் இருந்தால் நாள் நேரம் இதெல்லாம் எதுவுமே பார்க்கக்கூடாதுங்க. அந்த உயிரை காப்பாற்றுறது மட்டும்தான் நம்மளோட வேலையாக இருக்கணும். ஒரு சில செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைல ஒரு அவசரம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், காசு கொடுங்க அப்படின்னா காசு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி சொல்லாதீங்க. ஒரு அவசர தேவைன்னா நேரம் காலம் எதுவுமே பார்க்க தேவையில்லைங்க. அது வந்து எந்த நேரத்தில் வேணாலும் கொடுக்கலாம்.
இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நம்ம வாழ்க்கையில் தினசரி நாம் செய்கிற விஷயங்கள் தான். சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சாலே நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். எதெல்லாம் செஞ்சால் லக்ஷ்மி தேவிக்கு பிடிக்கும், எதெல்லாம் செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.